கார்ல ஏறாத, தயவு செய்து சொல்றேன், கார்ல ஏறாத. தலைவருக்கு ஏற்கனவே தயவு செய்து முடியல, கொஞ்சம் ஆர்கனைசேஷன் பண்ணுங்க. இளவரசி யாரும் உள்ள போ, விழா கமிட்டி உள்ள போ, விழா கமிட்டி தயவு செய்து உள்ள போங்க. லேடிஸ பார்த்து விடுங்க. லேடிஸ் போட்டிருக்கு சொல்லிக்கிட்டே இருக்க, கேட்க மாட்டீங்களா? இளைஞர்கள் யாரு? அண்ணா அண்ணா கோச்சுக்கிறாம அண்ணா, தலைவரை இறங்க விடுங்க. அண்ணன் திருமாவளவன், அண்ணன் திருமாவளவன். அண்ணா லேடிஸ் கூட பின்னாடி நிக்கிறாங்க, பின்னாடி சாக்கடை, தயவுசெய்து கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. கொடிமரத்துக்கு ஏன் அத்தனை பேரு? கொடிமரத்துக்கு ஏன் அத்தனை பேர்? தயவு செய்து அண்ணா அண்ணா முன்னாடி போங்க. அண்ணா முன்னாடி அண்ணா, அண்ணா உள்ள போங்க, உள்ள போங்க. எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன், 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 முனைவர் தொல் திருமாவளவன், முனைவர் தொல் திருமாவளவன், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன். எங்கள் பெரிய சாமி, எங்கள் பெரிய சாமி, எங்கள் பெரிய சாமி, அண்ணன் தொல் திருமாவளவன், அண்ணன் தொல் திருமாவளவன், அண்ணன் தொல் திருமாவளவன், முனைவர் தொல் திருமாவளவன், முனைவர் தொல் திருமாவளவன், முனைவர் தொல் திருமாவளவன்.
தோட்டா தினேஷ் அவர்களின் நினைவாக நிறுவப்பட்டிருக்கிற இந்த நினைவு கொடிக்கம்பத்தில் சிறுத்தைகளின் கொடியை ஏற்றி வைக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த தம்பி தோட்டா தினேஷுக்கு என்னுடைய வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகிய மாமனிதர்களின் கொள்கை வழியில் களமாடிக் கொண்டிருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக தலை நிமிர்ந்து வீறு நடை போடுகிறது. அந்த மகத்தான பேரியக்கத்தின் கொடியை தெற்குப்பட்டி மண்ணிலே ஏற்றி வைத்ததில் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இதனை ஏற்பாடு செய்த தம்பிகள், முகாம் செயலாளர் முருகன் மற்றும் மூத்த நிர்வாகிகள், ஒத்துழைப்பு நல்கிய பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, மாமேதை மார்க்சுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். தெற்குப்பட்டி தினேஷுக்கு, தோட்டா தினேஷுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். நன்றி.